SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான அதிக கறவை திறன் கொண்ட தலையீத்து சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாட்டோட கறவை எவ்வளோ சொல்கிறாங்க, எத்தனை நாள் சினையாக இருக்குது, எவ்வளோ விலை சொல்கிறாங்க, எங்கே இருக்குது, இதை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு HF கருப்பு சட்டை தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான கிடாரி. மாடு எந்த அளவுக்கு பெருமாடாக இருக்குது அப்படின்றது நீங்கள் சாதாரணமாக வீடியோலேயே தெரியுங்க. நல்ல ஒரு தரமான கிடாரி, நல்லா நீட்டு போக்கில் அழகான நெத்தி போட்டில் அவ்வளோ உடல் அமைப்பு அவ்வளோ தரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 20லேருந்து 30 நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. மாடு கண்ணினை நல்ல ஒரு வளமான கிடாரி, பெருமாடு, 4 பல்லு தலையீத்து கிடாரிங்க. இது வந்து ஒரு தலையீத்து கிடாருன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. நல்லா ஈத்து மாடு அளவுக்கு நல்லா உடம்பு இருக்குங்க. நல்லா ஒரு 2-3 ஈத்து கறந்த அளவுக்கு நல்ல உடல் அமைப்போட இல்லை பெருங்கிடாரியாக இருக்குங்க. மாடு கண்ணு இறங்கிருச்சு. அடுத்த ஈத்துக்கெலாம் பார்த்தோன்னா இன்னும் பெரிய சைஸ் மாடாக நல்ல வளமான மாடாக அமைஞ்சிருக்கும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாதுங்க. மடி இன்னும் செம்மையாக எடுக்குங்க. நல்ல பொறுக்க மடி எடுக்கும். ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கே 18லேருந்து 20 லிட்டர் சாதாரணமாக கறக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு வளமான மாடாக இருக்குது. நல்ல ஒரு முகலட்சணமான நறுக்குன்னு ஒரு நெத்தி பொட்டோட அருமையான ஒரு கிடாரியாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு தாராளமாக மாடாகும். இளம் பொருள், நல்ல தரமான பொருள், நல்ல மேய்ச்சலுக்கு நல்ல அருமையான ஒரு கிடாரியாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இல்லை அழகில் சிறந்த கிடாரியாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு 18-20 லிட்டர் கறவை திறனில் நல்ல ஒரு தலைச்சங்கடாரியாக நல்ல ஒரு HF மாடாக பார்க்குறீங்க, நல்ல கலர் பேட்சில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் ஒரு 5000மோ 10,000மோ பே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஜிபேயில் ஃபோன்பேயில் ஸோ உங்களுக்கு மாடு நேரில் வந்து டெலிவரி பண்ணிவிட்டு மீதி அமௌண்ட்டை வாங்கிக்கலாம் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எதை சுழி தவறு இருக்கா, மடிக்கூச்சம் இருக்கா, இது எல்லாமும் நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். ஃபைனலி விற்பனை விலைன்னு பார்த்தா 77,000 ரூபா சொல்கிறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மாட்டுக்கு போதுமான டீட்டெயில் அனைத்தையும் நம்ம கொடுத்துட்டுங்க. ஃபர்தராக உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ நம்ம சேனலில் போடணும் அப்படின்னா தாராளமாக நம்மளை காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் நம்ம வந்து போட்டு தந்துடலாங்க. நன்றி.